Hello friends, welcome to Viji Thiags. Hotel style நெய் பொங்கல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நெய் பொங்கல் செய்கிறதுக்கு ஒரு கிளாஸ் பால் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் குதிரவாளி அரிசி ஊற வச்சுருக்கேன். இந்த குதிரவாளி அரிசி நம்ம ஒரு கப் எடுத்துட்டோன்னா அரை கப் போல் சிறுபருப்பு எடுத்துக்கணும். தண்ணி வந்து நம்ம எப்பயுமே வந்து ஒன்றுக்கு ரெண்டு ஊற்றுறோன்னா எக்ஸ்ட்ரா ஒரு கிளாஸ் ஊற்றணும். அப்போ தான் நமக்கு பொங்கல் குழஞ்சு கொடுக்கும். இன்றைக்கி ஒரு கிளாஸ் போல் நான் குதிரவாளி அரிசி எடுத்திருக்கேன். அரை கிளாஸ் போல் இப்போ நமக்கு சிறுபருப்பு எடுத்திருக்கேன். பால் வந்து அளந்து ஊற்றுறதுக்காக ஒரு கிளாஸ் வச்சுருக்கேன். ஸோ நம்ம இப்போ மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றுறோன்னும் பொழுது ஒரு கிளாஸ் போல் பால் ஊற்றிக்கோங்க. அந்த பாலோட ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு நச்சுன்னு டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ நம்ம குக்கரில் அளந்து வச்சுருக்க அந்த மூணு கிளாஸ் தண்ணியை ஊற்றிக்கோங்க. அடுத்தது ஒரு கிளாஸ் போல் பால் ஊற்றிக்கோங்க. எப்பயுமே ஒன்றைக்கு நம்ம மூணு ஊற்றுவோம். இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு கிளாஸ் வந்து பால் ஊற்றிருக்கோம். இப்போ நம்ம நல்லா அலம்பி வச்சுருக்க குதிரவாளி அரிசி, சிறுதானியத்தை வச்சு நீங்கள் பொங்கல் செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், நல்லா குழஞ்சி கொடுக்கும். பொங்கல் மாதிரி நமக்கு நல்லா குழஞ்சி வர விஷயத்துக்கு நிறைய சிறுதானியங்களை பயன்படுத்துங்க. அரை கிளாஸ் போல் இப்போ துவரம்பருப்பு போட்டாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா இது நல்லா ஒரு அஞ்சு விசில் வச்சுக்கோங்க. நல்லா குழஞ்சி கொடுத்துரும். அப்புறம் எடுத்துட்டு நம்ம தாளிச்சோன்னா இந்த பாலோட டேஸ்ட்டோட சூப்பராக இருக்கும். அப்படியே நம்ம இதில் கொஞ்சம் வெல்லம் போட்டு கலரி எடுத்தோன்னா சக்கரை பொங்கல் இருக்குது பாருங்கள், அதுவும் நச்சுன்னு இருக்கும். ஸோ ஒரு மூணு விசில் போல் விட்டு எடுத்துக்கலாம். சாதம் வைக்கிறதுக்கு ஒரு விசில் வைக்கிறேன் அப்படின்னா இந்த பொங்கலுக்கு மூணு விசில் வச்சுக்கோங்க. ஸோ ஒவ்வொரு குக்கருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கணக்கு வச்சுருப்பீங்க, அந்த மாதிரி உங்கள் குக்கரை பயன்படுத்திக்கோங்க. இப்போ நல்லா ஒரு மூணு விசில் விட்டு எடுத்த உடனே பொங்கல் பார்த்திங்கன்னா நல்லா குழஞ்சி கொடுத்துருக்கோம். திறக்கும் போதே நல்லா பால் மணம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்னும் நீங்கள் பசும்பால் ஊற்றுனீங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். இப்போ இதை நம்ம நெய்யை ஊற்றி வச்சுருக்கோம், இது உருகட்டும். பொங்கலுக்கான தாளிப்பு பொருட்கள் உங்களுக்கு தெரியும். அதில் இந்த இஞ்சியை இதை மாதிரி கல்லில் நல்லா நசுக்கி எடுத்துக்கோங்க. அது நல்லா இந்த நெய்யில் வதங்கும் பொழுது உங்களுக்கு இன்னும் டேஸ்ட்டு எடுத்து கொடுக்கும். சில பேர் துண்டு துண்டாக கட் பண்ணி போடுவாங்க, வாய்க்கு வாய் துப்பிடுவாங்க. ஆனால் இதை மாதிரி போட்டிங்கன்னா நல்லா நெய்யில் மிக்ஸ் ஆகிடும். ஒரு ஸ்பூன் போல் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், எண்ணெயிலேயே பெருங்காயத்தூள் நல்லா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். இந்த டைமில் நல்லா ஒரு இருபது முந்திரி, நல்லா முழு முந்திரி அப்படியே போட்டுக்கோங்க. அப்போ தான் சாப்பிடும்போது வாய்க்கு வாய் ஒரு முந்திரி வரும், ரொம்பவே நச்சுன்னு இருக்கும். கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்து இதையும் நிறையவே தாராளமாக உருகி போட்டுக்கோங்க. இந்த கருவேப்பிலையோட ஸ்மெல் நல்லா நெய்யில் வதங்கிட்டு அந்த பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டச்சு கொடுக்கும்.
முக்கியமாக நீங்கள் இஞ்சி இருக்குது பாருங்கள், அதை வந்து சின்ன சின்ன குட்டி பீஸ் போடுறதோட இதை மாதிரி நல்லா ஒரு பேஸ்ட்டாகவே கூட நீங்கள் நல்லா நசுக்கி எடுத்து போட்டுக்கோங்க. வாயில் மாட்டவும் மாட்டாது, டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா பொங்கல் முழுக்க பரவி கொடுக்கும். இதுதான் முக்கியமான டிப்ஸு. ஸோ இப்போ ஃபைனலாக நம்ம இந்த இஞ்சியை போட்டு வதக்கிக்கலாம். நம்ம ஏற்கனவே போட்ட சீரகம் அது பார்த்திங்கன்னா பொரியணும். அடுத்தது முந்திரி நல்லா முறுமுறுப்பாகணும். ஃபைனலாக தான் நம்ம இந்த இஞ்சி பேஸ்ட்டை போடணும். இஞ்சி பேஸ்ட்டுனா நம்ம பிரியாணிக்கு போடுற மாதிரி நல்லா வந்து நைஸாக இருக்கிறது இல்லை, லேசாக பார்த்திங்கன்னா ஒரு இழையழையாக தெரியணும். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது ஒவ்வொரு பீஸ் வந்து வாயில் மாட்டும், சூப்பராக இருக்கும் அது. இப்போ பச்சையாக கொஞ்சம் நெய், இதை என்ன பண்ணுங்கள், ஒரு கரண்டி குழிக்கரண்டி ஃபுல்லாக தாராளமாகவே எடுத்துக்கோங்க. பொங்கல் சூடாக இருக்கும்போதே பச்சையான அந்த நெய்யை போட்டு நல்லா இதை குழச்சி எடுத்துக்கோங்க. எப்பயுமே நீங்கள் தாளிக்கும் பொழுது ஒரு கரண்டி ஊற்றுறீங்கன்னா இதை மாதிரி பச்சையாக இருக்க நெய்யை தாளிக்காமல் சூடு பண்ணாமல் இந்த பொங்கல் மேலே அந்த சூடுலேயே ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சூடோடு சேர்த்து அந்த நெய் உருகுது பாருங்கள், அது இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். முக்கியமான ஒரு டிப்ஸுனால் இதுதான். பாதி நெய் வந்து நீங்கள் பச்சையாக ஊற்றிக்கணும், பாதி நெய் வந்து நம்ம தாளித்து போடுறோம் பாருங்கள், முந்திரி, கருவேப்பிலை, இந்த மிளகு சீரகம் அதுக்கு ஊற்றிக்கணும். இதை மாதிரி நீங்கள் ரெண்டு கரண்டி நெய்யை தனித்தனியாக யூஸ் பண்ணிங்கன்னா தான் நம்ம ஹோட்டலில் நல்லா வழித்து வழித்து சாப்பிட்றோம் பாருங்கள், கம கமன்னிட்டு அந்த மாதிரி ஒரு பொங்கல் கிடைக்கும். கண்டிப்பாக இதை மாதிரி உங்கள் வீட்டில் நல்லா தலை தலைன்னு ரெண்டு கரண்டி நெய்யை ஊற்றி நல்லா இருபது முந்திரியை போட்டு சூப்பராக இதை மாதிரி ஒரு கிளாஸ் பால் ஊற்றி செய்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அமிர்தமாக இருக்கும். இதுக்கு சாம்பார் சட்னி எதுவுமே தேவையில்லை. சுட சுட அப்படியே இந்த முந்திரி பருப்போட ஒரு ஒரு ஸ்பூன் கடித்து சாப்பிட்டா அதுவே சூப்பராக இருக்கும் இந்த நெய் வாசனையோட. முக்கியமாக இதில் நமக்கு வாய்க்கு வாய் சாப்பிடும்போது கடுப்பேற்றுற மாதிரி இஞ்சி பீஸ் கிடைக்காது. நல்லா நெய்யில் மிக்ஸ் ஆகிட்டு பொங்கல் முழுக்க கம கமன்னு இஞ்சி வாசனை. ஸோ இஞ்சி பிடிக்காதவங்க இதை மாதிரி தாளித்து பாருங்கள், ஒரு கிளாஸ் பால் ஊற்றி பாருங்கள். இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு உங்கள் வீட்டு பொங்கல் எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நான் மோஸ்ட்லி பொங்கலுக்கு சிறுதானியம் பயன்படுத்துவேன். நீங்கள் நார்மலாக பச்சரிசி போடுறதுனா போட்டுக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்கு. நல்லா நெய் மிக்ஸ் ஆகி ஒவ்வொரு வாய்க்கும் இந்த முந்திரியோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குது. இன்றைக்கி நான் மஞ்சள் பூசணி சாம்பார் வச்சுருக்கேன். அந்த சாம்பாரோட சாப்பிடும்போது இன்னும் நல்லாயிருக்கும். பொங்கலுக்கு சாம்பார் வைக்கும் பொழுது ஒரு அரை ஸ்பூன் போல் வெல்லம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ இந்த பொங்கலோட சாப்பிடும்போது நம்ம உடுப்பி ஹோட்டலில் சாப்பிடுவோம் பாருங்கள், அந்த சாம்பார் பொங்கல் மாதிரி சூப்பராக இருக்கும். இன்றைக்கி எனக்கு காலையில் டிஃபன் பார்த்திங்கன்னா சூப்பராக செய்தாச்சு.
சாம்பாரோட இந்த பொங்கலை டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சூப்பராக இருக்குது காம்பினேஷன். மறக்காமல் ஒரே ஒரு சிட்டிக்கையாவது நீங்கள் வெல்லம் போட்டுட்டு சாம்பார் வச்சுட்டு இந்த பொங்கலுக்கு டேஸ்ட் பண்ணுங்கள். அப்போ தான் சூப்பராக இருக்கும். இதே ஸ்டைலில் நீங்கள் ஒரு கிளாஸ் பால், இஞ்சி நச்சு நச்சு நச்சுன்னு நசுக்கி போட்டு செய்து பாருங்கள். சும்மா நச்சுன்னு இருக்கும். அடுத்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பாகற்காய் பிட்லா. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிறைய பேர் பாவக்காவே வீட்டில் வாங்க மாட்டாங்க. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் பாவக்காய் சாப்பிட்டே ஆகணும். அதுவும் இந்த ஸ்டைலில் செய்தீங்கன்னா துளி கூட உங்களுக்கு கசப்பே தெரியாது. பாவக்காய் பிட்லா ரொம்பவே ஃபேமஸானது. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இதே மாதிரி நம்மளும் டேஸ்ட்டாக சமைக்கணும் அப்படின்னும் பொழுது இதுவரையும் Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம சுவையான ஒரு பாவக்காய் பிட்லா. இதுக்கு ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிளான மெத்தடில் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஏன்னா ரொம்ப பெரிய ப்ராசஸ் மாதிரி இருக்கும்னு நிறைய பேர் செய்ய மாட்டாங்க. சிம்பிளாக ஒரு மூணே ப்ராசஸில் பாவக்காய் பிட்லா எப்படி சுவையாக சமைக்கலாம், இதை தான் அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். என்னோட ரொம்ப ஃபேவரட்னா இந்த பாவக்காய் பிட்லா. நல்லா சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இதை நம்ம தோசை, இட்லி எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். துளி கூட பார்த்திங்கன்னா கசப்பே தெரியாது. அந்த அளவுக்கு நம்ம இதை பொரிச்சு போட்டு தான் இந்த பிட்லா செய்வோம். உங்களுக்கு பார்க்கும்போதே இந்த பாவக்காய் பிட்லா டெம்ட் ஆகுது. ஸோ இதை நம்ம செய்து பார்க்கணுன்ற ஆசை இப்போவே உங்களுக்கு வந்துட்டுருக்கோம். கண்டிப்பாக சிம்பிளான மெத்தடில் இதை தான் நம்ம அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ பாவக்காய் பிட்டில் ரொம்ப சுவையாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, பரவாயில்ல விட்டுருங்க. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிம்பிள் மெத்தடில் ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கிற நிறைய ரெசிபியை நம்ம பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நான் டேஸ்ட் பண்ண இந்த ஹோட்டல் ஸ்டைல் நெய் பொங்கல் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். உங்கள் வீட்டில் செய்து பார்த்து உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.